Aura Devotional நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நாம் பல்வேறு ஜோதிட தகவல்களை இந்த பதிவில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்மிடையே ஜோதிடரத்னா மீனா அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் நம்மளுடைய சந்தேகங்களை அல்லது பொது பலன்களை தருவதற்கு தயாராக இருக்கிறார். அம்மா வணக்கம். அம்மா அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம் விஜயராகவன். நல்லா இருக்கேன்.
நீங்கள் பல விஷயங்கள், நுணுக்கமான பல விஷயங்களை, ஜோதிட விஷயங்களை சொல்லிட்டு வரீங்க. இன்றைக்கி ஜென்ரலாக பாவகங்கள், ஒரு லக்கணம் அப்படின்னு இருந்தது முதல் பாவமாக சொல்லுவோம்.
ம்.
அதிலிருந்து ஒவ்வொரு பாவங்களும் ஒரு ஜென்ரலாக அதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நீங்கள் இன்றைக்கி எங்களுக்கு சொல்லுங்கள். ஜென்ரலாக ஒவ்வொரு பாவங்களிலிருந்தும் நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நீங்கள் விளக்கி சொல்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நிச்சயம்.
இதில் முதல் பாவகம் லக்னம்னு போட்டிருக்கிற பாவத்திலேருந்து நம்ம என்னம்மா தெரிஞ்சுக்கலாம்?
லக்னம்ங்கிறத வந்து நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு சில டைம் 2 கோடு இருக்கும், இல்லைன்னா லான்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். இப்போ ஒரு ஜோதிடத்தில் 12 ராசிகளில் அந்த லக்னத்தை தான் நம்ம முதல் பாவமாக கருதுவோம். 1ன்னு வச்சுக்கிட்டோம்னா அதுதான். அதுலேருந்து கிளாக் வைஸாக என்னும்போது தான் 2, 3, 4ன்னு வரும். இந்த லக்னங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்கிற மாதிரி இந்த லக்னத்தை வச்சு தான் ஜாதகர் தான். லக்னம்ங்கிறது ஜாதகரை பற்றிய எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஒருத்தர் உயரமாக இருப்பார், குள்ளமாக இருப்பார் கூட சொல்ல முடியுமா?
அவரோ எல்லாத்தையுமே கட்டாயம் சொல்லலாம்.
ஓ ம் ம்
அதில் உள்ள கிரகங்களை வைத்து நிச்சயமாக சொல்லலாம். அவர் வந்து கோபக்காரராக இருப்பாரா? செவ்வாய் இருந்துச்சுன்னு வைங்க அவசர முடிவு எடுப்பார். சூரியன் இருந்ததுன்னு வைங்க ஆளுமை பண்போடு இருப்பார். புதன் இருந்தால் இன்டெலிஜென்ட்டாக இருப்பார். அது மாதிரி சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நவநாகரிகமாக இருப்பார். இப்படியெல்லாம் சொல்லலாம்.
அந்த பாவகத்தை பார்க்கிற ஏழாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் பார்த்தாலும் அதை வச்சு
பார்த்த பாவம் இணைந்த கிரகம், லக்னத்தை பார்த்த கிரகம், லக்னத்தில் இருக்கும் கிரகம், லக்னத்தோட அந்த கிரகத்தை இணைந்து இருக்கும்ல சில, இது எல்லாமே ஒரு ஜாதகரோட குணம், அவரோட செயல்பாடுகள், அவரோட ஆளுமை பண்பு, அவரோட நிறம் கூட சொல்லலாம்.
ம் ஓ ம் ம்
நீங்கள் கேட்ட மாதிரி அழகாக அவர் உயரமாக இருப்பாரா, அந்த கிரகங்களை வச்சு எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்ளும் ஒரு பாவகம் எதுன்னு கேட்டிங்கன்னா லக்னம் தான். லக்னம் சிறப்பாக இருந்துச்சுன்னு வைங்க, அவரை பற்றி கவலையே பட வேண்டாம்.
ம்
லக்னாதிபதி லக்னம், இந்த ரெண்டும் வலுத்த ஒரு ஜாதகரை யாராலையும் ஆட்டவே முடியாது.
அந்த லக்னாதிபதினு நீங்கள் சொல்கிறது அந்த லக்னத்துக்குரிய கிரகம். உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்னம்னா அந்த சூரியன் எங்கே இருக்குது அப்படின்றத வச்சும் சொல்ல முடியும்.
நிச்சயமா. இப்போ மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், லக்னாதிபதி யார்? செவ்வாய். அந்த வீட்டுக்கு அந்த செவ்வாய் எங்கே இருக்காரு, சுபத்துவம் பெற்றிருக்காரா அப்படிங்கிறத வச்சு நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம். ஒரு லக்னாதிபதி சிறப்பாக இருக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகரை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாருங்கிறது தான் இதோட பாயிண்ட். லக்னம் தான் ரொம்ப முக்கியம்.
அடுத்து இரண்டாம் பாகம்.
இரண்டாம் பாவம் அப்படின்னா அந்த லக்னத்துலேருந்து கிளாக் வைஸாக என்னும் போது ரெண்டாவது இடத்த ரெண்டாம் பாவம்னு சொல்லுவோம். லக்னம் தான் 1ன்னு வச்சுக்கணும் கணக்கு. அதுலேருந்து 12 ராசிகள் வரும். இப்போ இரண்டாம் பாவம் வந்து அதை என்ன சொல்லுவாங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு வர கையிருப்பு பணம், நம்ம வேலை வாய்ப்பு, நம்ம வேலையால் நமக்கு கிடைக்கும் பணம் எவ்வளோ வெல்த்து கிடைக்கும், என்ன நம்ம கையில் பணம் இருக்குமா, கடன் வாங்குவோமா, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வைங்க. அந்த ரெண்டாவது ஸ்தானத்தை தான் நம்ம கணக்கு போடணும். இப்போ வர்ற ஜாதகத்தை கொண்டு வர்றவங்கெல்லாம் என்னன்னா விஜயராகவன், அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. இப்போ டாக்டர்கிட்ட போகும்போதே எனக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாத்திரை சாப்பிட்றேன், முந்தி மாதிரியெல்லாம் இல்லை. அதே மாதிரி தான் ஜோதிடர்கிட்ட வரும்போது எனக்கு 2ல் செவ்வாய் இருக்குது, 7ல், அவங்களே எல்லாத்தையும் பாதி கேட்குறாங்க.
இல்லைங்க, நிறைய கூகுள் யூஸ் பண்ணி நெட்டு பார்த்துட்டு
கூகுள் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. அதில் 2ல் சுக்கிரன் இருந்தால் நல்ல வருமானம் வரும். அது வாக்குஸ்தானம். 2ல் இருக்கிற கிரகங்களை வச்சு இவர் பொய் சொல்லுவாரா, உண்மைதான் பேசுவாரா, அந்த 2ல் உள்ள கிரகங்கள் எல்லாத்தையுமே பேச்சை நிர்ணயிக்கும். புதன் இருந்தால் அட்ராக்டிவாக பேசுவார். அவர் பேச்சை பார்த்து நிறையா லவ்வில் விழுந்துருவாங்க, அவ்வளோ அட்ராக்டிவாக பேசுவார். ராகு இருந்தால் பேச்சே பிரம்மாண்டமாக இருக்கும். நான் 100 கோடி 50 கோடி 60 கோடின்னு தான் போவார், லட்சம் எல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகங்கள் இன்னொன்னையும் சொல்லும். வாக்கு, தனம், குடும்பம். அவங்க குடும்பம் சிறப்பாக இருக்குமா, குடும்பத்தில் பிரிவினை வருமா, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், இந்த குடும்பத்தை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலும் ரெண்டாவது ஸ்தானத்தில் பார்க்கலாம். அவருடைய பேச்சு திறன் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அவருடைய வருமானங்களை பார்க்கலாம். ஆரம்ப கல்வியை சொல்கிறதும் இந்த ரெண்டாவது ஸ்தானம் தான்.
ரெண்டாவது
ஆரம்ப கல்வியை இப்போ பார்க்குறதே கிடையாது. ஏன்னா 5வது வரைக்கும் எல்லோரும் பாஸ் போட்டாங்க, இப்போ 8வது வரைக்கும். அந்த காலத்துலலாம் ஃபெயில் போடுவாங்க. இப்போ ஆரம்ப கல்விங்கிற அந்த பாயிண்ட்டே செகண்டில் எடுக்க, அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஜாதகத்தைங்கும் போது அதை பார்க்கவே தேவையில்லை. இன்னொன்று என்னன்னா, இது வந்து இளைய சகோதரர் இருக்காங்கல்ல, ஜாதகரோட இளைய சகோதரர், அவரோட பாவம் 3ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் 3 சொல்லுவாங்கம்மா. ம்
அவருக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அதோட 12ஆம் பாவம் இதுவாக வரும்.
ம் ம்
அது ஹைடு மறைஞ்ச மாதிரி. அவருக்கு ஏதாவது பிரச்சனை வருமாங்கிறத ரெண்டாவது ஸ்தானத்தை அனலைஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்போவுமே எப்படி வச்சுக்கணும் விஜயராகவன், நல்ல சுபகிரகங்களோட பார்வை சேர்க்கை ஒரு இடத்துக்கு இருந்ததுன்னா அந்த இடத்தின் பாவத்துவத்தை அது இன்க்ரீஸ் பண்ணும். பாவத்துவம் நிறைந்த கிரகங்களோ சேர்க்கையோ இல்லை நடக்கிற தசா புத்தியோ அந்த பாவகத்தை கொஞ்சம் குறைக்கும் பலன்களை. இவ்வளோதான் அதோட கான்செப்ட். இதுதான் ரெண்டாம் பாவத்துக்கு.
அடுத்து வந்து மூன்றாம் பாவகம் என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்?
மூன்றாம் பாவகம் வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு பேர் இதுக்கு. ஒருத்தவங்களோட வீரியம் அதை சொல்கிறது. கல்யாணத்துக்கு வீரியம்ங்கிறது தைரியம் இல்லை, இது கல்யாணத்துக்கு பார்ப்பாங்களே இந்த தாம்பத்திய உறவில் எப்படி இருப்பாங்கன்னு. அது மாதிரி வீரியம், முயற்சி, தைரியம், இளைய சகோதரர்.
இந்த ஸ்தானம் இதெல்லாம் சொல்லணும். இப்போ கேட்குறாங்க என் தம்பி நல்லா இருப்பானான்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தேர்டு பிளேஸை தான் அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலான்னு சொல்லி மூணாவது ஸ்தானத்தை தான் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்டை அயலாரெலாம் இருக்காங்கல்ல, அந்த ஸ்ட்ரீட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நெய்பர்ஸு, அவங்களோட சில பேர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
நெய்பர்ஸு. ம் ம் ம்
சில பேர் அவங்க வீடை கேட்டால் கூட அந்த வீடு தெரியாதுன்ட்டு போவாங்க. சில பேர் கூட்டியாந்தே விடுவாங்க.
ம்
அண்டை அயலாரோட அவங்க உறவு எப்படி இருக்கும், இதெல்லாமே சொல்கிற ஸ்தானம் எதுன்னு கேட்டிங்கன்னா மூணாவது ஸ்தானம் தான்.
ம் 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 3.
மூணாவது ஸ்தானம் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம்.
ம் ம் ஓ.
ஏன்னா அவங்க பேச்சு வந்து ஜெயிக்கணும்னா குரல், பேச்சு, இது ஆக்சுவலாக எந்த
பேச்சு, குரல், பேச்சு ரெண்டும். பாடகர்கள் அந்த திறன் கூட 3ல் வருமாங்கம்மா?
ஐடி ஃபீல்டுலலாம் சிறக்கணும்னு வைங்களேன்.
ம் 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 ம்
ஐடி ஃபீல்டுனாலே தேர்ட் பிளேஸ், அது புதனோட பிளேஸ் உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி அதை சொல்லும்.
ம் ம் பேசணும். ம் ம் ஓ ம்
இது எதை கழுத்து, தோள்பட்டை, முதுகு தண்டுவடம் இதெல்லாம் குறிக்கிறது.
ம் ஓ
இது கெட்டு போச்சுன்னா முதுகு தண்டில் வலி வரும், கழுத்து வலி வரும்.
ஓ
அது மாதிரி ரெண்டாம் பாவம் வந்து முகத்தை குறிக்கும்.
ம்
இந்த மூஞ்சி களையாக இருக்குது, தேஜஸாக இருக்குது, அருமையாக இருக்காங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த ரெண்டாம் கிரகம் வந்து ரெண்டாவது பாவங்கிறது மூஞ்சியை குறிக்கும்.
ம் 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 சரி.
முதல் பாவம் தலை, சிரசை குறிக்கும். அது மாதிரி இதில் வந்து கழுத்து, தோள்பட்டை, முதுகு தண்டுவடம் இதிலெல்லாம் வலி வருமா போகுமா வருமான்னு பார்க்குறதெல்லாம் இதை வச்சு தான். ரெண்டாம் பாவம் கெட்டுச்சுன்னா நிச்சயமாக கண்ணோ இருக்கும், அதில் சூரியன் இருந்தால்.
ஓ ம் ம் ம்
இரண்டாம் பாவம் பல்லு, கண்ணு, பல்லெல்லாம் ரெண்டாம் பாவத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஓ ஓ
இது மூன்றாம் பாவம் முக்கியமாக தைரியம், வீரியம், இளைய சகோதரம், சிறு பயணங்களை குறிக்கும்.
ம்
கொஞ்சம் தூரம் ஃபாரின் போகிற ட்ரிப்பெல்லாம் வராது, சிறு பயன்கள். அப்புறம் சின்ன வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, சைக்கிளு, மூணு சக்கர வண்டி, இதெல்லாம் வந்து மூன்றாம் பாவத்தோட தொடர்பு படும் காரகத்துவம்.
ம் தொடர்பு.
மூன்றாம் பாவத்துக்கு இவ்வளோ.
இப்போ 4ஆம் பாகம், அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
நாலாம் பாவம் மிக முக்கியமான பாவம், அம்மாவோட ஸ்தானம் அது, மாதாவோட ஸ்தானம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் சுகஸ்தானம், அது சுகஸ்தானம், வண்டி, வாகனம், சொத்து, இது எல்லாத்தையுமே பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நாலாவது ஸ்தானத்தை தான் நம்ம எடுக்கணும்.
ம்
நாலாம் ஸ்தானத்தில் அம்மா எப்படி இருக்காங்க, அம்மா நம்மளோட பாசமாக இருப்பாங்களா, இந்த அம்மாவோட அன்பு கிடைக்குமா ஒரு குழந்தைக்கு, இல்லை அம்மாவை பிரிஞ்சு இருப்பாங்களா, இதெல்லாம் பார்க்கணுன்னா நாலாவது ஸ்தானத்துக்கு போகணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நல்ல வண்டி, வாகனம், இந்த வெஹிக்கிள்ஸ் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பால் பாக்கியம்னு போடுவாங்க அந்த காலத்தில்.
ஓ.
மாடு, விவசாயம், மாடு கன்றெல்லாம் வச்சு இது பண்ணுறதெல்லாம் விவசாயம்லாம் பார்க்கணுன்னா நாலாம் ஸ்தானம். கல்வி, மேற்படிப்பை சொல்லணும், டிகிரி வரைக்குமான படிப்புகளை நம்ம அனலைஸ் பண்ணணும்னு சொன்னால் நாலாவது பாவத்துக்கு நம்ம போகணும்.
ஆ.
நல்ல வசதியாக இருக்காங்களா, வாய்ப்பாக இருக்காங்களா அப்படியெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் எல்லாமே அந்த நாலாம் பாவத்தில் அடங்கும். குழந்தைகளுக்கு ஏற்படும் டிசீஸு, விரயம் இருக்குல்ல, ஏன்னா ஐந்தாம் பாவம் குழந்தை, 4 அதுக்கு 12. அதனால் குழந்தைகளுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா அதை வந்து நம்ம 5ஆம் பாவத்தை வைத்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
5. உடல் ஒரு அங்கத்தை எதை குறிக்குங்க?
நிச்சயமாக அது நல்ல வேளை கேட்டீங்க. உடல்ங்கிறது வந்து ஹார்ட்டை குறிக்கிறது. அது ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ் எல்லாம் ஏதாவது இருக்குதுன்னு சொன்னோன்னா நம்ம 4ஆம் பாவத்தை தான் செக் பண்ணோம். அது இருதயத்தை குறிக்குது. அந்த இது வந்து இருதயத்தை 4ஆம் பாவங்கிறது இருதயம், இரத்த ஓட்டம் இவற்றை குறிக்கிறது 4ஆம் பாவம்.
இப்போ 5ஆம் பாவகம் பெரும்பாலும் எல்லாருமே சொல்லி சொல்லி குழந்தை ஆகான ஒரு பாவகம்னு தெரிஞ்சிருச்சு. அது இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்கள் 5ஆம் பாவத்திலிருந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும்?
5ஆம் பாவம்ங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி புத்திரஸ்தானம் தான் அதுக்கு பேர். இம்பார்ட்டண்ட்டாக அதை தான் சொல்லுவாங்க. அதில் இன்னும் நிறையா இருக்குது. என்ன சொல்லுவாங்க, காதலை சொல்கிற ஸ்தானமே 5ஆம் ஸ்தானம் தான். 5ல் புதன் இருந்தால் நிச்சயம் லவ் மேரேஜ். சுக்கிர தசை புதன் புத்தி நடந்துச்சுன்னு வைங்க, லவ் பண்ணானா அந்த பொண்ணை தான் கட்டுவான். அது மாதிரி லவ்வை சொல்கிற ஸ்தானம், நம்ம கற்பனை சக்தி, அந்த நிறையா இமேஜினேஷன்லாம் அதில் புதன் இருக்கவங்களுக்கு நிறையா இருக்கும்னு சொல்கிறாங்க. 5ஆம் ஸ்தானம் இது எல்லாத்தையும் குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானம்.
பூர்வ புண்ணியம்.
பூர்வ புண்ணியங்கிறதுனால குலதெய்வம். அப்புறம் வந்து மந்திர உச்சாடனம் செய்கிறாங்கல்ல, மந்திரம் சொல்கிறது. வேலையினால் நமக்கு நஷ்டம் ஏற்படுதுன்னு வைங்க. ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனைனா, ஏன்னா வேலை மாத சம்பள வேலைங்கிறது 6ஆம் பாவம், அதுக்கு இது 12ங்கிறதுனால வேலையினால் ஏற்படுற பிரச்சனைகளை இது சொல்கிற ஸ்தானமாக இருக்கும். முக்கியமாக புத்திரஸ்தானம், புத்திரத்தை பார்ப்போம், குலதெய்வத்தை பார்க்குறது. என்ன குலதெய்வம்னு கண்டுபிடிக்கணும்னு வைங்க. சில பேர் ஜாதகத்தை கொண்டு வருவாங்க, எங்கள் குலதெய்வம் எதுன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னால், அப்போ நம்ம இந்த 5th place இருக்குல்ல, 5ஆம் ஸ்தானத்தை அனலைஸ் பண்ணாதான் நம்ம குழந்தையே குலதெய்வத்தையே கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பாக.
சில பேர் ரெட்டை குலதெய்வம், பிடிமண் வச்சு குலதெய்வம்லாம் சொல்லுவாங்க.
சரி.
நம்ம சரியான குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், அவங்க கொடுத்த க்ளூவை வச்சுன்னா 5ஆம் ஸ்தானம். இதெல்லாம் 5ஆம் ஸ்தானத்தோட சிறப்பு.
சிறப்பு.
அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம்.
முக்கியமான.
ஏன்னா நிரந்தரமற்ற ஸ்தானம் அது. 5 வருஷம் தானே அரசியல்வாதிகள். அதனால் அரசியலுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம் 5ஆம் ஸ்தானம்.
5 6ஆம் இடமும் அதே மாதிரி நோய், கடன் இதெல்லாம் சொல்லுவாங்கம்மா. அதில் வேறு என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம்?
6ஆம் ஸ்தானம் முக்கியமாக ருணரோக சத்துரு சொல்லுவாங்க.
சத்துரு.
நமக்கு எவ்வளோ எதிரி இருப்பான், எந்த வம்புல மாட்டுவோம், வழக்கில் மாட்டுவோம். முக்கியமாக என்னன்னா 6ஆம் ஸ்தானம் ஹோட்டலை குறிக்கும். அதுவும் இல்லை போட்டித் தேர்வுகளை குறிக்கும். ஒருத்தவன் இப்போ IAS IPS எழுதுறான், TNPSC பிள்ளைங்க எழுதுதுங்கன்னு வைங்க, 6ஆம் ஸ்தானத்தை அனலைஸ் பண்ணோன்னா தெரிஞ்சிடும் வெற்றி பெறுவார்களா மாட்டார்களாங்கிறதெல்லாம். போட்டித் தேர்வுகளுக்கான இடம் இந்த 6ஆம் ஸ்தானம்.
ஓ.
அதுவும் இல்லாமல் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்கல்ல, சொந்த தொழில் 10ஆம் ஸ்தானம், மாத சம்பளத்துக்கு வேலைக்கு அடிமை தொழில்னு அது ஒரு வார்த்தையை போடுறாங்க ஜாதகத்தில்.
அடி போகிறாங்க.
அது ஒன்றும் அடிமை தொழில்னு சொல்லணுமான்னு தெரியல. மாத சம்பளத்திற்கு வேலை செய்யும் இடம் அதெல்லாம் குறிக்கிறதெல்லாம் இந்த 6ஆம் ஸ்தானம். இது வலுவாக இருந்தால் மாத சம்பளம் தான். இது இப்போ மாத சம்பளத்துக்கு தான் நீங்கள் போங்க, சொந்த தொழில் செய்யாதீங்கன்னு சொல்கிறதெல்லாம் இந்த ஸ்தானத்தை அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம்.
ஆ ஆ சொல்லணும்.
இவ்வளோதான் 6ஆம் ஸ்தானத்தில் இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது.
ஓகே.
ஒரு ஸ்தானம்னு எடுத்திங்கன்னா அதில் நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது, ஒரு jathagam பார்க்க வர்றவங்களுக்கு நம்ம எதை எடுப்போமோ அதை பிரதானப்படுத்தி நம்ம சில காரகத்துவங்களை சொல்கிறோம்.
சில விஷயங்கள்.
அவ்வளோதான். நிறைய இருக்குது.
ஓகே.
ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் 100க்கு மேற்பட்ட காரகத்துவங்கள் இருக்குது.
ஓ, ஏழாம் இடம். ஏழாம் இடத்துலேருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு?
ஏழாம் பாவம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். கல்யாணத்துக்கு முத வரைக்கும் எல்லாரும் அந்த ஏழாம் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம்.
பார்ப்போம்.
அதை கலத்திர ஸ்தானம்பாங்க.
ம்.
கலத்திர ஸ்தானத்தை வச்சு நமக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னரை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஆணாக இருந்தால் மனைவியை பற்றியும், பெண்ணாக இருந்தால் கணவரை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அவங்க எந்த தசையிலேருந்து வருவாங்க, அவங்க எப்படிப்பட்ட மனைவியாக இருப்பாங்க, தனக்கு அடக்கமாக இருப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு யார் அதில் டாமினேட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது வந்து அந்த ஏழாம் ஸ்தானம் தான்.
ம்.
ஏழாம் ஸ்தானத்தில் இன்னும் முக்கியமான என்னான்னு கேட்டிங்கன்னா சமுதாய தொடர்புன்னு சொல்கிறாங்க. நம்ம சமுதாயத்துக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு நல்ல விதமான தொடர்புகள், இதெல்லாம் சொல்கிறது ஏழாம் ஸ்தானம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப முக்கியம், சமுதாயத்தோட தொடர்பு இருக்கணும்.
ம். ம்.
சமுதாயத்தில் நல்ல தொடர்பு இருக்கா, இல்லை சமுதாயத்தில் நம்மளை பார்த்தா வெறுக்கிறாங்களா, இதெல்லாம் சொல்கிறதுக்கு அந்த ஏழாம் பாகத்தை. இன்னொன்று வந்து இந்த பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்கிறோம்ல, ஃப்ரெண்ட்ஸையும் சொல்லுவோம்.
ம்.
அந்த பார்ட்னர்ஸ், தொழில் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னரையும் அதுதான், அந்த இடம்தான். தொழில் பார்ட்னர்ஸையும் சொல்கிற இடம் இந்த ஏழாம் இடம்தான். அது சிறப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்யலாம். அது சிறப்பாக இல்லைன்னு வைங்களேன், இந்த பார்ட்னரை சேர்க்காத, இந்த ராசி இந்த ராசியும் ஒத்துக்காது, பார்ட்னர்ஸை போட்டின்னா அவர் வந்து அது சனி சில கிரக அமைப்புகள் படி வேண்டான்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் இதை பார்த்து தான் சொல்லுவோம்.
வேண்டாம். பார்த்தோம். அடுத்து வந்து எட்டாம் பாவகம். எட்டாம் பாவத்திலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம்?
உங்களுக்கே தெரியும், எட்டாம் பாவங்கிறது மறைவு ஸ்தானம் தான்.
ம்.
அது மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. 3 6 6 வந்து மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் உபஜய ஸ்தானமாக ஆயிடுது.
ம்.
அது எட்டாம் ஸ்தானம் கட்டாயம் 8ங்கிற நம்பரு, இது மாதிரி ஒரு மித்தெல்லாம் இருக்குது.
ம்.
இது மறைவு ஸ்தானம் தான். இது ஆயுள் ஸ்தானம் தான். சிறப்பாக சொல்லணும்னா இது ஆயுள் ஸ்தானம்.
ஆயில்.
ஆயுள் மட்டும்தான் இருக்குதுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கூட சொல்லும்.
ஓ.
நிறைய கெடுபலன்கள் இதில் இருக்கும். திடீர் விபத்து, இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் வருதுல்ல, இயற்கை பேரழிவுகள், அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம அங்கே தான் பார்க்கணும்.
ம். ம்.
ஒருத்தவங்க சிறைப்படுறாங்கன்னு வைங்க, ஜெயிலுக்கு போகிறாங்கன்னா அது வந்து ஆறாம் ஸ்தானத்தை தான் நம்ம கணக்கு போடணும்.
ம். ம்.
திரைமறைவு வாழ்க்கை, எங்கே இருக்காருன்னே தெரியாமல் போலீஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கோம்ல இப்போ சமீபத்துலலாம். அந்த திரைமறைவு வாழ்க்கையெல்லாம் இந்த எட்டாம் ஸ்தானத்தோட தொடர்புடையது.
எட்டு.
அசிங்கம், அவமானம், நேச்சுரல் கலாமிட்டிஸ் அதெல்லாம் வர்றதெல்லாம் இதுதான். ஆனால் இதில் மேலேருந்து விழுவுறாங்கல்ல, சிலர் மேலிருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க.
ஆமாம்.
இல்லை தற்கொலை எண்ணம்லாம் இதில் வரும். தற்கொலை பண்ணிக்கவே 4வது மாடியிலேருந்து விழுறாங்கல்ல, நெகட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணுறது.
அது நெகட்டிவ் தாட்ஸு.
இது ஒரு அமானுஷ்யம் நிறைந்த இதுன்னு சொல்லுவாங்க எட்டாம் பாகம்.
இடம்.
பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மர்மம் இருக்க மாதிரியே இருக்கும் அவங்கள்ட்ட.
ஆமாம், காலப்புருஷன். ம் ம்
அவங்கள வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
ம்
ஆளும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை. இந்த விருச்சிக ராசிக்காரவங்க தான் ரொம்ப ஆழமானவங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, நம்மளால் அவங்கள புரிஞ்சுக்க முடியாது. அமானுஷ்யம் நிறைந்தது, ரகசியம் நிறைந்தது அந்த ஸ்தானம் தான். இன்சூரன்ஸ் எல்லாம் குறிக்கிறது.
ஓகே. ம் ம்.
பரம்பரை நோய்கள்னு சொல்கிறாங்களே, அந்த பரம்பரை நோய்களை குறிக்கிற இடமும் இதுதான். பெரும் கடன், அதே நேரத்தில் பெரும் சொத்து, பெரும் பணம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம் 8ஆம் பாவம்.
ம். எட்டாம் இடம். அடுத்து வந்து 9ஆம் இடம். 9ஆம் இடத்துலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன?
9ஆம் பாவம் வந்து ரொம்ப சிறப்பான இடம்னா 9th place தான்.
ம்.
அதை பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன அப்புறம் தந்தை ஸ்தானம், அதுதான் தகப்பன் ஸ்தானம்.
தகப்பன் சார்.
இப்போ அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்பாவோட சொத்து நமக்கு வரணும், வருமா வராதா, அதெல்லாம் வந்து கேட்பாங்கல்ல. தந்தையுடைய சொத்து வருமா வராதா, இதெல்லாம் கேட்கணும்னா நம்ம 9வது பாகத்துக்கு போயிடணும்.
ம்.
இப்போ காலபுருஷனுக்கு 9வது பாகம் உங்களுக்கு தெரியும் தனுசு.
ம்.
தனுசுங்கிறது மிக சிறப்பான இடம் அது.
ம்.
இந்த 9வது பாகத்தை வச்சு நம்ம பாவகத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, தந்தையோட நிலை, அவர் எப்படி இருக்கார், அவருக்கு சொத்து இருக்குதா, அவர் சொத்து மகனுக்கு கிடைக்குமா, அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமா, இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம அது 9வது ஸ்தானத்துக்கு. அப்புறம் நீண்ட தூர பயணத்தையும் அது குறிக்கும்.
ஓ.
நீண்ட தூர பயணம். ரெண்டாவது வந்து இந்த உயர்கல்வியை குறிக்கிற இடமெல்லாம் 9வது பாவம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, அப்பாவோட சொத்து வருமான்னு பார்க்குறது, இது எல்லாமே வந்து இந்த 9வது பாவத்தில் அடங்கும்.
ம். அடுத்து 10ஆம் இடம். அதையும் வந்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அது வந்து தொழில் ஸ்தானமாக சொல்லுவாங்க. அதில் வேறு என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம்?
அதான் 10ஆம் பாவம்ங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கர்மங்கிறதுனா தொழில், அப்படி ஒரு பாயிண்ட் வரும்.
ம் ம். ஓ ம்
இன்னொன்று என்னென்னா, அவங்க என்னென்ன கர்மங்களை செய்வார்கள், இறுதி சடங்குகள் செய்கிற மாதிரி நிலை வருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதும் அதுதான்.
ம் ம்
அது ஒரு கௌரவம், பெரிய பதவிகள், சட்டமன்றம், பாராளுமன்றம், இது எல்லாமே குறிக்கிற இடம் எதுன்னா 10வது ஸ்தானம்.
ம். 10.
இந்த 10வது ஸ்தானத்தை நிறைய அனலைஸ் பண்ணுற மாதிரி வரும் ஜோதிடர்களுக்கு.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டால் எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நாங்கள் மாத சம்பளத்துக்கு இருக்கிறோம், நாங்கள் வந்து இதை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாமான்னு பார்க்குறோம், பார்த்து சொல்லுங்கன்ட்டு வருவாங்க.
ம் ம் ம். ஓ.
இது நிறையா வரும் ஜோதிடத்தில். அவங்கள பார்க்கணுன்னா 6ஐயும் இந்த 10ஐயும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
10. ம் ம்.
10ஆம் இடம் சிறப்பாக நல்லா இருந்து லாபம் வர்ற மாதிரி இருந்ததுன்னு சொன்னோன்னா நம்ம வந்து அவங்கள சுய தொழில் பண்ணலான்னு சொல்லலாம்.
பண்ணலாம்.
சுய தொழில் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்கிற இடம் வந்து 10ஆம் ஸ்தானம். நம்ம லாபம் வருமா வராதான்னு பார்க்க கூட இங்கே தான் பார்க்கணும். ஏன்னா 11 லாபஸ்தானம், 11க்கு இது 12வது ஸ்தானமாக வர்றதுனால நமக்கு லாபம் வருமா செய்கிற தொழிலில், வராதா, சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா, இப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணி வந்து கேட்டாங்கன்னு வைங்க, ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னு வைங்க, ஜோதிடர்களாகிய நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் இந்த 10ஆம் ஸ்தானத்தை முழுதாக அனலைஸ் பண்ணுவோம். 6ஆம் ஸ்தானத்தை விட இது ஸ்ட்ராங்காக இருந்தால் வேலையை விட்டுட்டு இங்கே வாங்க, லாபம் கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவோம்.
வாங்க சொல்லலாம். இப்போ 11ஆம் இடம், அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
உங்களுக்கு 11ஆம் ஸ்தானம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானம்.
ம்
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அது வந்து சூப்பர் படிப்பு டிகிரிக்கு மேலே பிஹெச்டி பண்ணுற அந்த மாதிரி கல்வியை குறிக்கிற ஸ்தானம் அது.
பிஹெச்டி ம். ம்.
நண்பர்களை குறிக்கிற ஸ்தானம். முக்கியமாக அபிலாஷைகள், ஆசைங்கிறது வேற, அபிலாஷைங்கன்னா கொஞ்சம் சில்லியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக ஆசைப்பட்டோன்னு வைங்க, அதுதான் அபிலாஷைன்னு பேர்.
ம். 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 ம்.
அந்த அபிலாஷைகளை குறிக்கிற இடங்கிறது வந்து 11ஆம் இடம். இளைய தாரத்தை குறிக்கிறது.
ம்.
நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போதே என்ன பண்ணுவோம்னா, 7ஆம் ஸ்தானத்தை விட 11ஆம் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்க சொல்கிறாங்க.
ம். ம்.
7ஆம் ஸ்தானத்தை விட 11ஆம் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருந்துருச்சுன்னு வைங்க, இளைய தாரத்தை குறிக்குது.
ம்.
நிச்சயமாக அவங்களுக்கு டைவோர்ஸ் ஆகி வேறு கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் அதையும் பார்க்க சொல்லுவாங்க.
ஓ!
அதனால் முக்கியமாக இளைய தாரத்தை குறிக்கிற இடமும் அதுதான்.
அதே மாதிரி 12வது இடத்துலேருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
12ஆம் ஸ்தானங்கிறது வந்து மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நமக்கு என்னென்ன விரயம் ஏற்படுதுங்கிறத எதில் வேணாலும் இருக்கலாம். பணத்தில் ஏற்படுறது மட்டும் விரயம் இல்லை, நம்ம உழைப்பு விரயமாகலாம், நம்ம குடும்பத்துக்கு செய்கிற வேலை கூட விரயமாகலாம், நற்பெயர் விரயமாகிறது. எந்த விதமான விரயமாக இருந்தாலும் நம்ம 12வது ஸ்தானத்தை தான் பார்க்கணும், அதை தான் அனலைஸ் பண்ணணும். இன்னொன்று, தூர வெளிநாட்டு பயணங்கள், தேச பயணங்கள் இருக்குல்ல, இந்த பயணம் சொல்லுவாங்களா மாட்டாங்களா, ஃபாரினில் படிக்க போவாங்களா வேலைக்கு போவாங்களா, இதெல்லாம் இந்த கிரகங்களோட அமைப்பை வைத்து இந்த 12வது இடம் தான் சொல்லும்.
தேசம். ம்.
இந்த 12வது இடம் வந்து நமக்கு ஏற்படுற வியாதிகளை கூட சொல்லும். ஏன்னா அது ஹாஸ்பிட்டலை குறிக்குது.
ஓ!
12ஆம் இடம்ங்கிறது ஹாஸ்பிட்டல், மார்ச்சுரி, ஸ்பெஷலி மார்ச்சுரியை குறிக்கிறது 12ஆம். அப்புறம் மொத்தமாக போய் இறப்பு ஏற்படுதுல்ல, இப்போ ஃப்ளைட் எரிஞ்சுது, கும்பமேளால மொத்தமாக இறந்தாங்க, இந்த மாதிரி இறப்புகள் அதை சொல்கிற ஸ்தானமும் 12ஆம் ஸ்தானம்தான். அது மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு முக்கியமான ஸ்தானம் தான். இப்போ கல்யாணத்துக்கு பார்க்கும்போது அது படுக்கையை குறிக்குது இல்லையா?
ம். ம். ம்.
அயன சயன போகஸ்தானம்.
அயன சயன போகஸ்தானம்.
சயனம்ங்கும்போது இந்த பெட் கம்ஃபர்ட் இருக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு, ஒன்று ரெண்டு பேருக்கும் உடல் ரீதியாக பொருத்தம் உடலில் வேண்டுங்கிறாரு கண்ணதாசன், உடம்புலையும் வேணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ரெண்டு பேரும் நல்லா இணைந்து நல்ல தாம்பத்திய உறவு இருக்குமான்னு பார்க்க 12வது ஸ்தானத்தை எடுக்கணும்.
12வது.
12வது ஸ்தானம் பொருந்துறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே தான் படுக்கை அறை இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, மார்ச்சுரியை குறிக்கிறதும் அதுதான்.
ம். ம்.
அதனால் 12வது ஸ்தானம் ரொம்ப முக்கியமான ஸ்தானம், மறைவு ஸ்தானமாக. இப்போ சனி அங்கே தான் உட்காந்துருக்காரு நமக்கு.
ம். ஆமாம். அதான் இப்போது இந்த மாதிரி பார்க்கும் பொழுது, திருமண பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது இவ்வளவு துல்லியமாக பார்த்தோம்னா முன்கூட்டியே பல விஷயங்களை தவிர்த்திடலாம். அப்படி தானேம்மா?
நிச்சயமாக தவிர்க்கலாம்.
ம்.
அதெல்லாம் பார்க்காதனால இப்போ நட்சத்திர பொருத்தம்னு பார்க்குறாங்க.
ஆ.
அது சும்மா ஒரு அடித்து அது எங்கே போனாலும் நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா கிடச்சிரும்.
ம். ம். சரி.
அது மட்டும் பார்க்குறது பொருத்தமே கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் அது தேவையே இல்லை.
ம். ம்.
ரஜ்ஜுவை பார்த்தாலே போதும்.
ம்.
ஒரு ஒரு பாவகத்தையும் பார்க்கணும். 2வது இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கணும், 5ல் புத்திரஸ்தானம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும், 7ஆம் இடத்தை பார்க்கணும், 8 மாங்கல்ய ஸ்தானம்பாங்க.
ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். 4வது ஸ்தானத்தை கற்பு ஸ்தானம்னு சொல்கிற மாதிரி 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம்பாங்க. அந்த ஸ்தானம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் கட்டாயம் 12வது ஸ்தானம், அது இல்லைன்னா பிரிவினை கட்டாயம் நடக்கும்.
ம்.
அதனால் 12 இது அத்தனை ஸ்தானங்களையும் அனலைஸ் பண்ணி தான் ஒரு பொருத்தம் கொடுக்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் கொடுக்கறது இப்போ புதிதாசம் வந்திருக்கு.
ம். ஆ, ஆ.
அது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது.
இருக்காது வாய்ப்பு.
10க்கு 10 பொருத்தம் கூட இருக்கும் ராகவன்.
ம், ம், ம்.
நட்சத்திர பொருத்தத்தை அடித்து பாருங்கள், 11க்கு 10 பொருத்தம் இருக்குதும்பாங்க. ஆனால் அவங்க ஒரு 2 மாதத்தில் டைவர்ஸ் வாங்கிட்டு வெளியில் வரும்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் கட்டங்களை அனலைஸ் பண்ணாது தான்.
ம்.
உள்ளுக்குள்ளே போய் 2 பேரோட jathaga கட்டங்கள், தசாபுத்தி சந்தி வருதா, இவங்களுக்கு நடக்கிற தசையும் அவங்க தசையும் ஒன்றா இருக்குதா, புத்தி ஒன்றா வந்ததுன்னா 2 பேருக்கும் கெடுபலன் வந்தால் ஒன்றா வரும், பிச்சுக்குவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
கிரகங்களும் தப்பாக இருந்து தசாபுத்தியும் தப்பாக இருந்தால் சோழியே முடிஞ்சிரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்து இணைக்கும் பொழுது 100 ஆண்டு அவங்களோட திருமண வாழ்வு நிலைக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்து தான் பொருத்தணும்.
ஆ.
12 பாவங்களும் முக்கியமான பங்கு.
ஆ.
ஒரு ஒரு பாவத்துக்கும் நிறைய முக்கியத்துவம் இருக்குது. அத்தனை பாவங்களையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நம்ம நிறைய கடல், அது நம்மளுக்கு தெரிஞ்சது ஓரளவு தான்.
ம். ரொம்ப நன்றிங்கம்மா. இன்றைக்கி பொது பலன்கள் சொன்னீங்க. இன்னும் தனிப்பட்ட ஜாதகங்களை கூட விரைவில் நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணி கூட பார்க்கலாம்.
கட்டாயம் பண்ணுவோம்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. இன்னும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
Thank you.
நன்றி, வணக்கம்.
Thank you Raghavan.
நேயர்களே, இணைந்திருங்கள் Aura Devotional. இந்த பொது பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் இடுங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.